Praise the Lord. குட்டீஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை எல்லாரும் இந்த வீடியோவில் பார்க்கறதுல சரிதா ஆண்டிக்கு ரொம்ப சந்தோஷம். Saritha KTCC சேனலுக்கு உங்களை எல்லாரும் அன்புடன் வரவேற்கிறேன். சரி, எல்லாரும் கதை கேட்க ஆவலாக இருக்கீங்களா? நேராக ஸ்டோரிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஏசப்பாட்ட சின்ன ஜெபம் பண்ணிடலாமா? ஓகே. அன்புள்ள இயேசு சுவாமி, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இப்போ சொல்லக்கூடிய கதை மூலமாக பிள்ளைகள் ஆண்டவரே நல் விஷயங்களை கற்றுக்கொண்டு அவங்க வாழ்க்கையில் அதன்படி பயன்படுத்த நீர் கிருபை தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். அப்படியே ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவ நல்ல பிதாவே, ஆமென். ஓகே, இப்போ கதைக்கு நேரம் போகலாம். சரி, ஆலின்னு ஒரு தங்கச்சி பாப்பா இருந்தாங்க. அவங்களுக்கு எவ்வளோ, அவங்க எந்த ஸ்டாண்டர்ட் படிச்சிருந்தாங்கன்னா 5th standard. அவங்களுக்கு படிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவங்களால மார்க்கு அவ்வளோவா எடுக்க முடியாது. அவங்களுக்கு நிறைய மார்க் ஸ்கோர் பண்ண நினைப்பாங்க, அவங்களால ஸ்கோர் பண்ண முடியாது. ஆனால் அவங்களுக்கு படிக்கணும், நல்லா அச்சீவ் பண்ண ஆசை இருக்குது, அவங்களால அதை வந்து செயல்படுத்த முடியல. அவங்களுக்கு ரொம்ப அதில் கஷ்டப்பட்டாங்க. அப்போ வந்து அவங்க அம்மாட்ட போய் சொன்னாங்க, அம்மா நான் வந்து படிக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன், ஆனால் எல்லாம் நிறைய மறக்குது, எனக்கு ஞாபகத்தில் இருக்க மாட்டேங்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டபோது அவங்க சொன்னாங்க, நீ நல்லா ஜெபம் பண்ணு, ஏசப்பட்ட ஜெபம் பண்ணு, அவர் தான் ஞானத்தை தருகிறது, புத்தியை தர்றது அவர் தான், அவர் ஒரு ஞாபக சக்தியை கொடுப்பாரு, நீ ஆண்டுகிட்ட வேண்டிக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இவளுக்கு ஜபத்தில் ஓரளவுக்கு தான் இன்ட்ரெஸ்ட், ரொம்ப அவ்வளோ டீப்பாக இல்லை, இருந்தாலும் எல்லாம் ஜெபிக்கும் போது ஜெபம் பண்ணுவா, போவா, அவ்வளோதான். ஆனால் அவளுக்கு வந்து படிக்கணும், ஐயோ என்னடா பண்ணுறது அப்படின்னு போனால் அந்த வீக் வந்து சண்டே ஸ்கூல் இருந்தது. சண்டே ஸ்கூலுக்கு அவங்க அம்மா வந்து போ சண்டே ஸ்கூலுக்கு போ அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கு முந்தின நாள் தான் மிஸ்ஸு சொல்லியிருக்காங்க ஒரு எஸ்ஏ கொஸ்டின் படிக்கணும்னு சொல்லி. அவளுக்கு அது படிக்கணுமே, இது சண்டே ஸ்கூலுக்கு போனால் எப்படி படிக்கிறது, இல்லை மம்மி நான் போகல அப்படின்னு சொல்லி இது பண்ணோம். இல்லை நீ போய் தான் ஆகணும், நீ கண்டிப்பாக போ, அதெல்லாம் நீ அவாய்ட் பண்ணாத அப்படின்னு சொன்னபோது, என்னடா மம்மியோட தொந்தரவு தாங்க முடியல, இதுவரை படிக்கணும், நாளைக்கு இது கொஸ்டின் கேட்பாங்க, நம்ம ஆன்சர் பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து யோசிச்சுட்டு இருந்தா. சரி, அம்மாவுடைய கட்டாயத்தின் பேரில் சண்டே ஸ்கூல் போனான். சண்டே ஸ்கூலில் போனால் அங்கே நல்லா எல்லோரும் பயங்கரமாக நல்லா மேம்லாம் அங்கே action song சொல்லி கொடுத்தாங்க, ஸ்டோரி சொல்லி கொடுத்தாங்க, நல்லா ப்ரேயர் ஒர்ஷிப் எல்லாம் நல்லா சூப்பராக இருந்துச்சு. அந்த டைமில் அங்கே உள்ள ஆன்ட்டி ஒரு வசனத்தை சொன்னாங்க. என்னென்னா, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றை செய்ய எனக்கு பலன் உண்டு.
பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். இதை வந்து சொல்லி கொடுத்தாங்க. அதையும் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. என்ன? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அதாவது நம்மளால சுயமா எந்த வேலையும் செய்ய முடியாது. ஆண்டவர் கிறிஸ்து நமக்கு கூட இருந்து நம்மளை பலப்படுத்தி எல்லாத்தையும் செய்வதற்கு பலனையும் சத்துவத்தையும் ஏசப்பா தராரு, கிறிஸ்துவனை தராரு அப்படின்னு சொல்லி அந்த ஆன்ட்டி சொல்லி கொடுத்தாங்க, சண்டே ஸ்கூல் ஆன்ட்டி. அப்போ அது இது ஆன்லினுக்கு அப்படியே உள்ளார பறிஞ்சிருச்சு. ஆன்லின் வந்து உடனே சரி இது அப்படியா, அப்போ கிறிஸ்து நம்ம கூட இருந்தால் எல்லாத்தையும் செய்ய முடியுமா, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த உள்ளத்தில் அப்படியே அவளுக்கு வந்து பதிஞ்சிருச்சு. ஆன்லின் வீட்டுக்கு வந்தா ஓகேன்னு எஸ்ஏ கொஸ்டின் படிக்கிறதுக்கு முன்னாடி ப்ரே பண்ணிட்டு, ஏசப்பா என்னால் முடியாது, நீங்கள் தானே சொல்லியிருக்கீங்க என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு நீங்கள் சொல்லியிருக்கீங்க, கிறிஸ்துவே நீங்கள் என் கூட இருங்க, எனக்கு இந்த நல்லா ஈஸியாக படிக்கிறதுக்கு கிருபை தாங்கன்னு சொல்லி ஒரு சின்ன ஜெபம் படித்தா அப்படியே ஈஸியாக புரிஞ்சிருச்சு. நல்லா ஞாபக சக்தி நல்லா அப்படியே மெமரைஸ் ஆயிடுச்சு. அடுத்த நாள் ஸ்கூலில் கொஸ்டின் கேட்குறாங்க. எல்லாம் மற்ற இவங்களோட கூட இருக்க மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஏன் ஆன்லைனை கேட்க போகிறாங்க, ஆன்லைன் இன்னைக்கும் அடி வாங்க போகிறா போச்சு அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒவ்வொருத்தங்களும் கேட்குறாங்க, சரியாக ஆன்சர் பண்ணல. அப்போ ஆன்லைனோட டேர்ன் வருது. மேம் வந்து ஆன்லைன் டெல்மி இந்த எஸ்ஏ இது கொஸ்டின் சொல்லுனோன்னா கட கட கடன்னு எல்லாம் சொல்லிட்டா. மேமே ஆச்சரியப்படுறாங்க, அங்குள்ள ஸ்கூலில் உள்ள எல்லா பிள்ளைங்களும் ஆச்சரியப்படுறாங்க, எப்படி ஆன்லைனால் இப்படி முடிஞ்சிச்சு, இது என்ன சொல்ல மாட்டா, அடி வாங்குவோன்னு தானே நினச்சோம் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸு அவங்க கூட இருக்க கிளாஸ்மேட்ஸ்லாம் நினச்சாங்க. ஆனால் ஆன்லைன் வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டா. உடனே எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருந்தது, மேமுக்கும் ஆச்சரியமாக இருந்துச்சு, இவளுக்கு ஒரே சந்தோஷம், கிறிஸ்து நம்ம கூட இருக்காரு, அவர் தான் நம்மளை நடத்துறதுன்னு அவளுக்கு பயங்கர விசுவாசம். அதுக்கப்புறம்லாம் ஜபந்தான், ஜபம் பண்ணிட்டு தான் படிப்பா, ஜபம் பண்ணிட்டு தான் எல்லா வேலையும் பண்ணுவா, அப்படி இருந்தா. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ரிட்டன் எக்ஸாம் வந்தது. இவளுக்கு ஒரு பயம் உள்ளார, ஐயோ ரிட்டன் எக்ஸாமில் எப்படி எழுத போகிறோம், இருந்தாலும் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு அப்படின்னு சொல்லி வாயில் அதை அறிக்கிட்டு அறிக்கிட்டு அடிக்கடி சொல்லுவா. இந்த வசனத்தை சொல்லி சொல்லி, கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கீங்க, நீங்கள் பலத்தை தரீங்க, நான் என்னது எதெல்லாம் கஷ்டமாக இருக்கோ எல்லாத்தையும் நீங்கள் ஈஸியாக்கி தரீங்க, ஞாபக சக்தி கொடுக்குறீங்க, ஞானத்தை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி அவள் இந்த வசனத்தை சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணிட்டு ரிட்டன் எக்ஸாமில் போய் எழுத உக்காந்தா. எழுதுனா அவள் எழுதிட்டே இருக்கா, பேப்பர் வாங்குறா, எழுதுறா, ஞாபக சக்தியை அப்போதைக்கு கரெக்டாக ஆண்டவர் கொடுக்குறாரு. அந்தந்த கொஸ்டினுக்கு ஞாபக சக்தி வருது, இந்த கொஸ்டின் டக்கு டக்குன்னு எழுதுறா, எல்லாம் பேப்பர் வாங்குறா, எல்லாம் எழுதி கொடுத்துட்டா. அன்னைய நாளில் அந்த எக்ஸாம் எழுதி அதுக்கான ரிசல்ட் வரும்போது நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஆன்லைன் தான் ஸ்கூல்லே ஃபஸ்ட் மார்க்கு. உடனே எல்லாருக்கும் பயங்கர ஆச்சரியம். ஆன்லைன் பயங்கரமாக சூப்பராக, ஆன்லைனுக்கே பயங்கர ஆச்சரியம். ஐயோ இது எப்படி மார்க் வாங்கினேன்னு. எல்லாம் கிறிஸ்து அவரு கூட இருந்தனால தான் இதெல்லாம் செய்ய முடிஞ்சுது. ஆன்லைன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இப்படிலாம் நம்ம மார்க் வாங்கணும்னு. அவங்க அம்மாவும் பயங்கர சந்தோஷம். ஓ நம்ம புள்ள படிக்கிறதுல ரொம்ப கஷ்டப்பட்டா வீக்காக இருந்தாலே எவ்வளோ இப்போ நல்லா இது பண்ணியிருக்காளே பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவும் பயங்கரமாக சந்தோஷப்பட்டாங்க. இவளுக்கும் ஆண்டவரே நீங்கள் தான் எனக்கு இந்த மார்க்கை வாங்கி கொடுத்தது, என்னால் முடியாது ஏசப்பா உம்மால தான் முடியும் அப்படின்னு சொல்லி ஏசப்பா கிட்ட ரொம்ப டீப்பாக நல்லா ப்ரே பண்ண, சர்ச்சுக்கு போக, சண்டே ஸ்கூல் போக, நல்லா ஆக்டிவிட்டீஸில் கலந்துக்க, அப்படி ரொம்ப இன்வால்மெண்ட்டாக ஆகிட்டா ஆன்லைன். என்ன பிள்ளைங்களா, இந்த ஆன்லைன் மாதிரி நீங்களும் எந்த சப்ஜெக்டில் வீக்காக இருக்குன்னு யோசிக்கிறீங்க? மேத்து உங்களுக்கு டிஃபிகல்ட்டியாக இருக்கா, இல்லை வந்து சயின்ஸ் உங்களுக்கு டிஃபிகல்ட்டியாக இருக்கா, இல்லை இங்கிலீஷ் உங்களுக்கு டிஃபிகல்ட்டியாக இருக்கா? எந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு டிஃபிகல்ட்டியாக இருக்கோ ஏசப்பா கிட்ட சொல்லுங்கள். ஏசப்பா ஆண்டவரே நான் உம்மை விசுவாசிக்கிறேன், நீங்கள் தான் எனக்கு வந்து இந்த டிஃபிகல்ட்டியான இருக்க போர்ஷன்லாம் நீங்கள் ஈஸியாக்கி தர்றது நீங்கள் தான், எனக்கு ஞாபக சக்தி கொடுக்குறது நீங்கள் தான், நீங்கள் தான் ஞானத்தை தர்றது, நான் உண்மை தான் நம்பியிருக்கேன். நீங்கள் வசனம் எனக்கு சொல்லியிருக்கீங்களா, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றை செய்ய எனக்கு பலன் உண்டு. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். இந்த வசனத்தை என்ன பிள்ளைங்களா நீங்களும் நல்லா இருக்க பிடிச்சுங்க, வாயில அடிக்கடி சொல்லுங்க. இந்த வசனத்தை சொன்னாலே போதும், நீங்கள் ஜெயத்தை பெற்றுக்கொள்வீங்க. உங்களுக்கு எது எது ஹார்டான போர்ஷன் இருக்கோ எல்லாம் ஈஸியாகும். ஏசப்பால எல்லாம் செய்ய முடியும். நம்மளால் சுயமாக முயற்சி பண்ணால் ஒன்றுமே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து சுய முயற்சி ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம செல்ஃபாக எதுவுமே சாதிக்க முடியாது. எல்லாம் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஜெயமாக எல்லாம் நடத்தி தருவார். என்ன பிள்ளைங்களா, ஓகேவா? இது உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த வசனத்தை மறந்துடாதீங்க. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றை செய்ய எனக்கு பலன் உண்டு. அல்லேலூயா. Okay, bye bye children, thank you. Next வீடியோவில் பார்ப்போம். பாய்.